ஆனா ஒரு நானூத்தி எழுபத்தோரு நாளுக்குள்ள அந்த வழக்க நடத்தியே முடிச்சிருக்கலாம் ஐயா. ஆனால் அமுலாக்கத்துறை ஒரே கோரிக்கை தான், ஜாமீன் தராது, ஜாமீன் தராது.
ம்
அப்ப நீதிபதிகள் கேட்கிறாங்க இவரை பார்த்து, ஐயா தரலாமா தரக்கூடாது? ஏன் தந்தான சாட்சியை கலைச்சிருவாரு. அப்ப இவங்க சாட்சியெல்லாம் எவ்வளவு பலமானவங்க பாருங்க.
அருணனையா கொள்கைவாதியா சித்தாந்தவாதியா பார்க்கக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு சொல்றாரு, செந்தில் பாலாஜி கேஸ்ல அவர் வெளியே வந்தா கலைக்கக்கூடிய அளவுக்கு சாட்சியங்கள் வீக்கானவர்களான்னு கேட்கிறாரு. உள்ளபடியே ரொம்ப வருத்தத்தை தருது. அந்த ஏமாந்தவர்கள் எல்லாருமே இரண்டாயிரம் பேருக்கு மேல அரசாங்க வேலை வாங்கித்தாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை கடன் வாங்கி கைமாத்து வாங்கி நகையை வித்து வாங்கியவர்கள்.
இல்லை சார், அதுல தான் இவ்வளவு நாட்கள்ல உங்களால எதுவுமே நிரூபிக்க முடியலையேன்னு கேட்குறாங்க.
அந்த இரண்டாயிரம் பேர் இல்ல இல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன், அவர்கள் திமுக கூட்டணியில இருக்கலாம். இந்த இரண்டாயிரம் பேரை, அதாவது வேலைக்கு பணம் கொடுத்து ஏமாந்தவர்களை குற்றவாளிகளாக மாற்றியது தவறா இல்லையா? அதுல கூட ஒரு நிலைப்பாடு எடுக்காம, அதாவது கஷ்டப்படக்கூடிய எளிமையான மக்கள் பக்கம் இந்த கேஸ்ல நில்லாம நீங்க செந்தில் பாலாஜி பக்கத்துல நிக்கிறதுலே உங்க கட்சி எவ்வளவு சித்தாந்தத்தில் வலுவிழந்து திமுகவினரும் இப்படி விலை போயிருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது.
அடே.
மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அதை நான் பதிவு செய்கிறேன்.
திரு அருணன் திரு அருணன்.